நீங்க இந்த மதம் முக்கியமா இல்ல மனிதன் தான் முக்கியம் அப்படிலாம் சொல்லுவீங்களா?
எனக்கு அதெல்லாம் எதுவுமே இல்ல. நானு சின்னதுலேருந்தே நாங்க அப்படி பழகிட்டோம். திருச்செந்தூர் போய் நாங்க முருகன் கோயில்ல போய் கும்பிட்டு, இங்க தங்கத்தேர் இழுத்துட்டு இருக்கிறாங்க. நாங்க போய் அதில ஜாயிண்ட் ஆகி இழுத்தோம்.
ஆ. நீங்களும் இழுத்தீங்களா?
ஆமா.
ஆ. இவங்கலாம் சமைக்கக்கூடாது அப்படிலாம் நினைப்பாங்கல்ல. அந்த மாரிலாம் இல்லாம உங்கள வந்து எல்லாரும் கேட்டாங்கல்ல.
அ. நான் என்னோட பேரே சொல்லித்தான் நாங்க ஒ எப்பழுமே போயிட்டு நாங்க சமையலுக்கு வந்தது சொல்லி என்னோட பேரே சொல்லித்தான் போனோம்.
ஆ. ம்.
இடத்தடத்துல எல்லாம் மருந்தெல்லாம் குடுப்பாங்க. அங்க என்ன பேரு, நாளு எல்லாம் சொல்லணும். இருந்தா தான் நம்ம மேல போக முடியும்.
நீங்க சபரிமலை போனீங்கல்ல, பதினேழு, பதினெட்டு டைம் கிட்ட போயிருப்பீங்கல்ல.
ம்.
அது எப்படி ஆரம்பிச்சீங்க அது?
அங்க போய் எனக்கே ஆசை.
ஆ.
போறக்கு இவங்க எப்படி கூட்டிட்டு போவாங்களான்னு உள்ள ஆசையில, இந்த இந்த பையனுக்கு என்ன கூட்டிட்டு போயிருவான்.
ஆ. ம்.
ஓனர் பையன். அவனும் நாங்களும் ஏழு பேர் வரைக்கும் போயிட்டு வந்தோம் ஃபர்ஸ்ட்டு. பின்ன நாங்க நான் அஞ்சு பேர் போனோம். அப்படி அந்த மாலை போட்டு ஆ பதினெட்டு படி.
நீங்க அந்த பதினெட்டு படி ஏறி இருக்கீங்களா? ஆ.
அதுக்கு போறபோது நானு மாலை போட்டுட்டு போனோம்னு சொல்லி, அதுக்கு நாங்க ரெண்டு நாளைக்கு முதல்லயே போயிருவோம் அங்க.
ஆ. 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 ஆ.
இந்த மகர ஜோதிக்கு போறவங்க கூட எனக்கு போகணும்னு ஆசை.
ம்.
அந்த சாமிகிட்ட சொன்னேன், குருசாமிகிட்ட.
திடீர்னு கோயிலுக்கு சமைக்கணும் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கல் இருந்துச்சா? இல்ல இல்ல.
எனக்கு எதுவும் தடஞ்சலும் இல்ல. நான் போயிட்டே இருப்பேன். ஆமா. அங்க போய் இந்த சாமிகிட்ட கேட்டுட்டாங்க. சாமிகிட்ட இன்னொரு பொண்ணு சொல்லிருச்சு. பயமா நல்லா சாப்பிடு சமையல் செய்வாங்கன்னு அந்த வீட்டுக்காரங்க.
பெரிய பையன் வந்து ஈஷால சன்னியாசியா இருக்காங்கல்ல.
இருக்கிறாங்கோ.
ஆ.
நான் ரொம்ப வருஷம் அப்படி இருந்ததுனால அழுது இருக்கிறேன்.
ஆ.
நெறைய அழுதுருக்கிறேன் பார்த்தா. எங்க வீட்டுக்காரர் இறந்து கொஞ்சம் வருஷம் ஆனப்போ ரொம்ப க கஷ்டமா இருந்தது. அப்ப அந்த வேலைக்கு போனோம்.
ம்.
அப்படி அந்த நெறைய வ கஷ்டப்பட்டுருக்கிறோம்.
ஆ.
சுண்ணாம்பு தேய்க்க போயிட்டும் வீட்ல, வீட்டுகளுக்கு அ துணி துவைச்சு குடுப்பேன்.
ம். ம்.
அதெல்லாம் செய்வேன் ஏதோ.
Welcome to coolfire. இன்னைக்கு நம்ம யாரை பார்க்க போறோம்னா, ரொம்ப இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனை பார்க்க போறோம். ஏன்னா அவங்க வாழ்க்கையில படாத கஷ்டம் இல்ல, பண்ணாத வேலை இல்ல. இவங்க நிறைய கோயில் விருந்துகளுக்கு சமைச்சிருக்காங்க. மதத்தை தாண்டி மனிதத்தின் அன்பை பார்த்து வாழ்றவங்கன்னு சொல்லலாம். இவங்க கரும்பு கடையில இருக்கிற ஒரு இஸ்லாமிய குடும்பத்தை சேர்ந்த அம்மா. இவங்க வாழ்க்கையை பார்க்கும்போது எப்படி நம்ம வாழ்க்கையை பார்க்கணும், எப்படி நம்ம வாழ்க்கையை வாழணும்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு நம்ம கூட இருக்காங்க ஃபாத்திமா அம்மா. வணக்கம்மா.
என் பேரு ஃபாத்திமா. நான் பிறந்தது வயநாடு, அம்பலவயலில். அங்க பிறந்து ஒரு பத்து வய எட்டு வயசு. இதில எங்க அப்பா மிலிட்ரியில இருந்தாரு. அப்போ அவருக்கு ஒரு வயிற்று வலி வந்து அங்கேருந்து வந்துட்டோம்.
அப்புறம் எப்ப வந்தீங்க இங்க கோயம்புத்தூர்?
கோயம்புத்தூருக்கு என்ன கல்யாணம் முடிச்சு குடுத்தது. பின்ன அங்க இருந்து இந்த சாமி பிறந்து ஒரு எட்டு மாசம் இருக்கும். அப்ப நாங்க தனியா வந்துட்டோம். இத்தன வருஷம் கரும்பு கடையில தான் இருந்தோம்.
எப்போ நீங்க இந்த கோயிலுக்கெல்லாம் சமைக்க ஆரம்பிச்சீங்க?
சமைக்கிறது எங்க வீட்டுக்காரர் இறந்து கொஞ்சம் வருஷம் ஆனப்போ ரொம்ப க கஷ்டமா இருந்தது. அப்ப அந்த வேலைக்கு போனோம்.
ம்.
வேலைக்கு போனது எப்படி தெரியுமா? நானு அந்த பக்கத்துலயெல்லாம் எங்க வீட்டுக்காரர் அப்ப இறக்கல. பக்கத்துல எல்லாம் சமையலுக்கு வருவாங்க. அப்ப நானும் போய் பார்ப்பேன். இவங்கெல்லாம் மக்க பள்ளிக்கூடம் போயிருவாங்க.
ம்.
அப்போ சும்மா தானே இருக்கிறேன். அத பார்த்துட்டு இருப்பேன். அது இல்லாத நாளையிலும் பக்கத்துலயெல்லாம் வந்தோன்னா அங்க போய் செய்து குடுப்போம். அப்ப எனக்கு இவங்க அப்பா ம இறந்த பின்ன மு முடியல சொல்லி அ அந்த வேலைக்கு வந்தவரே கூட்டிட்டு போனாங்க. அப்படி அவங்க கூட ரொம்ப வருஷம் கை வேலைக்கே போயிட்டு அப்படியே பழகுனேன்.
ம்.
பின்ன அவர் பழகுனப்ப என்ன ஒவ்வொரு பக்கம் கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. என்கிட்டயும் ஆக்க சொல்லுவாரு.
ம்.
அவங்க வந்து கொஞ்சம் நிப்பாங்க, பார்த்துட்டு போயிடுவாங்க.
அப்புறம் நீங்களே சமைக்க ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆமா. பின்ன நானே சமைக்கிறதுக்கு கொஞ்ச நாள் போறதும் நானே வ சமைக்கிறதுக்கு ஆயிட்டேன்.
ஆ.
அதே மண்டபத்தில அன்னைக்கு இரநூறு கிலோ வச்சோம். அப்போ இந்த சமையலுக்கு என்ன கூட்டிட்டு போனவரு வந்து அவரு எப்படி இருக்கீங்கன்னு நல்லா பார்த்தது. அவரு அவரு நல்ல விதமா பார்த்து குடுத்துட்டு போயிட்டாரு. பின்ன நான் தனியாவே நெறைய ஆளுக கூப்பிட தொடங்கி.
ம்.
அப்படி நான் நெறைய அதில வேலைக்கு போயிட்டு ரொம்ப வருஷம் போயிட்டு, பின்ன ஒரு மாதிரியானா எனக்கு ஆளுகள கூப்பிட போறதுக்கு கஷ்டமா இருக்கு.
ம்.
அந்த நேரத்தில தான் இந்த நாராயணன் கூப்பிட்டது. அவங்க வீட்ல தான் நான் குடியிருக்கேன். நீங்க எதுக்கு இப்படி கஷ்டப்பட்டு போறீங்க? அப்போ அப்படியே போங்க. வேலை செய்தா ஆளுகளை எல்லாம் கூப்பிடண்ட அவசியம் இல்ல. நீங்க மட்டும் போனா செய்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி அப்படி போனோம். அப்படித்தான் சபரிமலைக்கு போனது. தூத்துக்குடி இருக்குதெல்லாம் அங்கேயும் போவோம். அங்க ஆ.
சபரிமலை போய் சமைச்சிருக்கீங்க. ஆ. எத்தன டைம் போயிருக்கீங்க சபரிமலைக்கு?
அங்க பதினேழு வருஷம் போயிருக்கிறோம். வருஷா வருஷம்.
இவங்கலாம் சமைக்கக்கூடாது அப்படிலாம் நினைப்பாங்கல்ல. அந்த மாரிலாம் இல்லாம உங்கள வந்து எல்லாரும் கேட்டாங்களா?
அ. நான் என்னோட பேரே சொல்லித்தான் நாங்க அ எப்பழுமே போயிட்டு நாங்க சமையலுக்கு வந்தது சொல்லி என்னோட பேரே சொல்லித்தான் போனோம்.
ஆ. ம்.
இடத்தடத்துல எல்லாம் மருந்தெல்லாம் குடுப்பாங்க. அங்க என்னோட பேரு, நாளு எல்லாம் சொல்லணும். இருந்தா தான் நம்ம மேல போக முடியும். நாங்க கொஞ்சம் பேரு ஏழு பேரு, எட்டு பேரு போவோம்.
இல்ல.
அப்ப போறபோது என்னோட பேர் என்ன கேட்டா, நான் பாத்திமான்னு தான் சொல்லுவேன்.
ம்.
வேற பேரெல்லாம் சொல்லவே இல்ல. அப்ப அவங்களே சிரிக்குவாங்க. பரவாயில்ல பொய் சொல்லாமயே சொல்றாங்க அப்படின்னு.
உங்களுக்கு புடிச்சிருக்கும்ல, இவங்க சூப்பரா பண்றாங்க. இவங்கள மாரி நான் ஆவணும் அந்த மாரிலாம் ஏதாவது?
ஆ அதுதான் என்ன நான் போயிருந்தேன்ல, அந்த ஆள் நல்லா ஆக்கும்.
ஆமா. அவங்கள மாரி.
அவர்ட்டயே எல்லாம் நான் கைக்கு குடுத்துறக்கு நிப்பேன். அப்படியே அத எப்படி எப்படி அவங்க வணக்குறாங்கோ, எந்தெந்த நேரத்தில அது போடுறது, எப்ப அது எப்படி இருக்கிறோம் நம்ம போட்டா அப்படின்னு பார்த்துக்கணும்.
அவங்க தான் உங்களுக்கு புடிச்சவங்க.
ஆ, ஆ, ஆ.
அவங்கள மாரி ஆவணும்னு நெனச்சு தான் அப்படி கத்துக்கிட்டீங்க. ம்.
என்ன நான் எங்க வேண்டாலும் போய் இது பண்ணி குடுப்பேன்.
உங்களுக்கு எத் எத்தன கோயிலுக்கு இந்த மாரி சமைச்சிருப்பீங்க?
அதுவும் நெறைய கோயிலுக்கு போயிருக்கிறோமே.
ஆ.
நெறைய கோயிலுக்கு போய் சாமி ஆமா.
நெறைய கோயில்.
அந்த மருதமலைக்கு அதெல்லாம் நெறைய அங்க வருஷா வருஷம் ஆக்குவோம். அதில கும்பாபிஷேகத்துக்கு நாங்க போய் நாலு நாளோ, அஞ்சு நாள் வேலை செய்வோம்.
இப்படி வீட்ல நம்ம சின்னதா சமைச்சுட்டு இந்த அளவுக்கு பெருசா சமைக்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு?
அது பெருசு பெருசா வரும்போது பெருசா இது ப பண்ணிக்கலாம்.
அ.
இந்த சின்னதாக்குறபோது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு.
பெருசா சமைக்கிறது ஈஸி, சின்னதா சமைக்க கஷ்டமா?
ஆமா. <laughs> அரிசி ஐம்பது கிலோ அதெல்லாம் அந்த பெரிய கேஸ்ல தான் ஆக்கணும்.
<laughs>
அத அடி புடிக்காம கிண்டி வேக வச்சு, பின்ன தண்ணி ஊத்தி, ஒரு தண்ணி ஊத்தி ரெண்டாவது தண்ணி ஊத்தணும். அப்படியே அந்த நெறைய வ கஷ்டப்பட்டுருக்கிறோம்.
ஆ.
சுண்ணாம்பு தேய்க்க போயிட்டும் வீட்ல, வீட்டுகளுக்கு ஆ துணி துவைச்சு குடுப்பேன்.
ம். ம்.
அதெல்லாம் செய்வேன். ஏதோ பெரிய வீடு தான் நூறு செட்டு வீடு சொல்லுவோம்.
ம்.
அவங்க வெளிய ஒண்ணும் போகல.
ம்.
அவங்க வீட்ல கூப்பிட்டு அவங்களுக்கு மொளகா அரைச்சு குடுக்குறது, அம்மியில தான் அப்ப அரைக்கிறது.
ம்.
அம்மியில அரைச்சு குடுப்போம். தண்ணி எடுத்து குடுப்போம். பெட்ஷீட்டெல்லாம் ஒரு வாரமானா துவைச்சு குடுப்போம்.
ம்.
ஒவ்வொரு இது அப்படி நடந்திருக்கு.
உங்களுக்கு எத்தன பசங்க?
மூணு மூணு. ஒரு பையன் வந்து வண்டி ஓட்டுறான். இன்னொரு பண்ணி பையன் வந்து சவுதியில கார ஓட்டுறான். பெரியவன் ஆசிரமத்தில ஈசாவில் இருக்கிறான். எல்லாம் ஒவ்வொரு ஐட்டமாக செய்துட்டு இருக்கிறாங்க.
ஆ.
செய்யாதது ஒன்றும் இல்லை.
பெரிய பையன் வந்து ஈஷால சன்னியாசியா இருக்காங்கல்ல.
இருக்கிறாங்க.
ஆ.
நான் ரொம்ப வருஷம் அப்படி இருந்ததுனால அழுது இருக்கிறேன்.
ஆ.
நிறைய அழுது இருக்கிறேன் பார்த்தா.
ம்.
இப்போ ரெண்டு பேரும் கல்யாணம் முடிஞ்சாங்கன்னா அப்போ வந்து ஒரு மாதிரியே இருக்குது.
ம். ம்.
அவங்க கல்யாணம் பண்ணாதான் இல்லை குழந்தை வைத்து அவங்களும் ஒரு மாதிரியா சம்சாரம் மாதிரி ஒரு மாதிரியே இருக்குது.
ம்.
அப்போது அந்த கல்யாணம் பண்ணவங்களும் ஒன்று தான், பண்ணாதவங்களும் ஒன்று தான் அப்படின்னு அப்படி நினச்சி தான் நான் வாரம் வாரம் வந்துட்டு போவேன்.
ம். ம்.
இப்போ கொஞ்ச நாளாக கொஞ்ச நாள் இங்கேயே இருந்தேன்.
ம். ம். ம்.
சமையல் செய்து கொடுத்து இங்கேயே இருந்தேன். கொஞ்ச நாள் பார்க்காம இருந்தால் எனக்கு எப்படியோ இருக்கு. ஒரு பையன் இதுக்கு முதல்ல இறந்துருச்சு.
ம்.
குழந்த பிறந்து ஆஸ்பத்திரியில் ஆஸ்பத்திரியில் சும்மா போனோம் பார்க்கறக்கு.
ம்.
அங்கே பார்க்க போன பக்கம் குழந்த பிறந்துருச்சு. அது மூணு நாள் இருந்தது அந்த குழந்த.
ம். ம்.
அதுவும் பையன்தான்.
ம்.
அது இறந்துருச்சு. அதுக்கு பின்ன பின்ன நேர்ந்துட்டு ப அப்படி கிடச்சது தான் இவங்க பிறந்தது ரெண்டாவது.
ம். ம். சரி, சரி. இவங்க இப்படி சன்னியாசியா இருக்குல்ல, இப்போ உங்களுக்கு பெருமையா இருக்கா? முந்தி கஷ்டமா இருந்திருக்கும். ஏன்னா நம்ம அவ்வளவு சீக்கிரம் இதெல்லாம் பண்ண மாட்டோம். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? பெருமையா இருக்கா?
இப்போ கொஞ்சம் பெருமையாக தான் இருக்குது.
ஆ.
இப்போ நல்ல விதமாக எத்தனை பேர்த்துக்கு நல்லது இது சொல்கிறாங்க.
ஆமா.
அதுதான் பெரிய பெருமை.
இப்ப வீட்ல இருந்து நம்ம சமைச்சோம்.
ம்.
திடீர்னு கோயிலுக்கு சமைக்கணும் அப்படின்னு போகும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு தடங்கல் இருந்துச்சா? இல்ல இல்ல.
எனக்கு எதுவும் தடைச்சலும் இல்லை. நான் போயிட்டே இருப்பேன். இப்போ திடீர்னு வந்து கூப்பிட்டா நான் போய் செய்து கொடுப்பேன்.
ம்.
கன்னியாகுமரிக்கே போன மாதம் போனோம். போயிட்டு அந்த சின்ன சாமி, நான், இன்னொரு பையன் எல்லாம் போனோம்.
உங்களுக்கு அவ்வளவு சமையல் பிடிக்கும்.
ஆமாம். அங்கே போய் இந்த சாமிகிட்ட கேட்டுட்டாங்க.
ம்.
சாமிகிட்ட இன்னொரு பொண்ணு சொல்லிருச்சு, பயமா நல்லா சாப்பிடு சமையல் செய்வாங்கன்னு அந்த வீட்டுக்காரன். நாங்கள் போகும்போது நைட் ஆயிடுச்சா, அப்போ ரூம் எடுத்து தானே தங்கணும்.
ம். ஆ.
அப்போ வேண்டாம், இப்படி தெரிகிறவங்க ரூமில் போய் படுத்துன்னா இது பண்ணலான்னு.
ம். ம்.
அப்போ அங்கே அவங்க பேசிட்டாங்க.
ம்.
பின்ன நாங்கள் கன்னி கடல் பார்க்கறக்கு நாம் சாயந்தரம் போய் பார்த்ததோட சரி வந்துட்டோம். வீட்டில் வந்தால் இவங்க இப்படி செய்யணும்னு சொல்லுது. இந்த ரெண்டு பேரும் கடல் பார்க்கணும், அந்த கண்ணாடி இதை போட்டது அதெல்லாம் பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஆசை. நான் சொன்னேன், நீங்கள் போயிட்டு வாங்க, இங்கே சொல்லியாச்சு, இவங்களும் ஆசைப்படுறாங்க, நான் சமையலாக்கி கொடுத்துட்டு நான் வந்துடுறேன், இல்லை நீங்கள் வரமின்னு நான் சமையலாக்குறேன்னு சொன்னேன்.
ம். ம்ஹ்ம். ம்.
அதே மாதிரி அவங்க வந்ததும் சாப்பிட்டாங்க, எல்லாமே செய்து கொடுத்தாங்க அவங்க வீட்டுக்கு.
உங்களுக்கு மறக்க முடியாத ஏதாவது சம்பவம் ஞாபகம் இருக்கா? இந்த மாரி, ச்சே இப்படி சொன்னாங்க நான் எதிரே பார்க்கல அந்த மாரி.
இல்ல, அது மாதிரி சொன்னதே இல்ல. அதே மாதிரி கெட்ட பேருன்னு கேட்டதே இல்ல.
ம்.
எங்கே வச்சுட்டும் ஒன்றும் கெட்டு போனதும் இல்லை.
ம். ம்.
இங்கேயும் இப்போ இத்தனை பண்ண மக்களும் வேலைக்கு வர்றாங்க.
ம்.
எத்தனையோ இத்தனை வருஷத்தில் ஆக்கி கொடுப்பேன்.
ம்.
எல்லாம் வந்துட்டு மூணு மாசத்துல வந்துட்டு போகிறவங்கெல்லாம் அழுதுட்டு போவாங்க. பொத்தி பிடிச்சி அழுதுட்டு போவாங்க.
சமையல் புடிச்சனால.
சமையல் செய்து கொடுத்து
ஆ.
ஆ.
இப்ப தான் அங்க சமையல் ஆக்காம இருக்கிறாங்க கொஞ்ச நாளா.
ம், ம்.
அதனால நெறைய பேர் இல்ல.
ம்.
இல்லாட்டி எழுபத்தஞ்சு பேர் இருப்பாங்க.
ம்.
எழுபது பேரு, எழுபத்தஞ்சு பேருக்கு சாப்பாடு ஆக்குவோம் நாங்க. காலையில ஆக்குனா, காலையில சாப்பிடுவோம், மத்தியானம் சாப்பிடுவோம்.
டெய்லி.
மிச்சம் குழம்பு க நைட்டுக்கு இருக்கும். ஆமா.
ம்.
இப்ப ஆளுக இல்ல.
நீங்க இந்த மதம் முக்கியமா? இல்ல மனிதன் தான் முக்கியம் அப்படிலாம் சொல்லுவீங்களா?
எனக்கு அதெல்லாம் எதுவுமே இல்ல. நானு சின்னதுலேருந்தே நாங்க அப்படி பழகிட்டோம். நாய்மாரு பட்டமாரு வீட்ல தான் நான் போவேன்.
ம்.
என்ன கூட்டிட்டு போவாங்க அவங்க வீட்டுக்கு. போயிட்டு இந்த ஓணத்துக்கெல்லாம் அவங்க பாவாடை, தாவணி இதெல்லாம் அந்த துணி விக்கிறாங்கல்ல, அதில நல்ல நல்ல துணி அவங்க அனுப்புறபோது எனக்கும் அனுப்புவாங்க.
ம். ம்.
ஐயர் வீட்லயெல்லாம் இப்பல்லாம் ஒவ்வொரு ஊர்கள்ல இருக்கிறவங்கலாம் இந்த ஆடிக்கு வருவாங்க ஊருக்கு.
ஆ.
ஓணத்துக்கும் ஆடிக்கும் வருவாங்க.
ம்.
வர்றபோது துணி கொண்டு வருவாங்க. அப்படியெல்லாம் பழகிருக்கு. அது சின்னதுலேருந்தே.
ஆ, ஆ, ஆ.
எனக்கு அந்த கோயில் அப்படி, இந்த கோயில் இப்படி எதுவும் இல்ல.
ம்.
இந்த பையன் நாராயணன் சொல்லவும் போவோம். திருச்செந்தூர் போவோம். திருச்செந்தூர் போய் நாங்க கொ- சாமி ஆ முருகன் கோயில்ல போய் கும்பிட்டு தங்கத்தேர் ஒரு நாள் நாங்க வேலை முடிஞ்சு அஞ்சு நாள் வேலை முடிஞ்சு வர்றபோது இங்க தங்கத்தேர் இழுத்துட்டு இருக்கிறாங்க.
முருகன் கோயிலுக்கு. ஆ. ம்.
நாங்க போய் அதில் ஜாயிண்ட் ஆகி இழுத்தோம்.
ஆ. நீங்களும் இழுத்தீங்களா?
ஆமா.
ஆ.
தங்கத்தேர் ஒரு நாள், இந்த முருகன் அதுல சிலை வச்சுட்டு ஒரு நாள் கொண்டு போனாங்க.
ஆ. ஆ.
மூணு நாலு தடவை அப்படி நாங்க இது பண்ணோம்.
சூப்பரு. ஆ.
ஒவ்வொரு தேரா. பரவாயில்லையே வாயம்மா, நீங்க வந்த நேரம் நம்மளுக்கு எல்லாம் இதாயிடும்.
ஆ.
அந்த பொம்பளைகள்ட்ட சொல்லும், கொஞ்சம் பொம்பளையே வரமாட்டாங்களா, அங்க இருந்துருவாங்க.
ம். ம்.
நாங்க கோயிலுக்கு போயிட்டு உள்ள போயிட்டு வெளியே வரமுன்னே அந்த தங்கத்தேர் இழுத்தோம்.
ம்.
அதிலே போனோம்.
ம்.
அப்போ வெளியே வந்துட்டுன்னு இந்த வ- சொல்றது பொம்பளைய அவர் சொல்லுவாரு, பாரு வாயம்மாக்கு எந்த இடமும் இல்லை, எல்லா இதுவும் சம்மதம் தான்.
ம். ம்.
அந்த இடம் இந்த இடம்னு சொல்றது இல்லை வாயம்மா, எல்லாமே ஒண்ணுதான்.
ம்.
அதுதான் நமக்கு மனசுன்னு ஒண்ணு இருக்குது இல்லம்மா, அதுதான் பெருசு. அதை வந்து நம்ம அலையக்கூடாது.
ஆமாம்.
போற போது திருப்பதியே போகணும்.
ஆ.
என்ன அங்க போற போது தலையில துணி இருக்காது. சபரிமலைக்கு போற போது இது மாதிரி வெள்ளை துண்டு கட்டிக்கலாம் தலையில, எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ, ஆ. உங்களுக்கு சமையல் தவிர்த்து வேற ஏதாவது ஆசை இருந்திருக்கா? யார்ட்டயும் சொல்லாம இருந்திருப்பீங்க.
ம்.
இந்த இது ஆசை இருக்கு எனக்கு. அந்த மாரி ஏதாவது இருக்கா?
எந்த ஆசையும் இல்லை.
ஆ.
எந்த ஆசையும் இருந்தாலும் அது அப்பளே சொல்லிடுவேன்.
ம்.
எனக்கு அந்த பிரச்சனையே இல்லை.
ஆ.
எல்லா இடத்துலையும் போயிருக்கிறேன். நான் போகாத இடமே இல்லை.
ஆ.
அதே மாதிரி
நெறைய வெளிலலாம் சுத்த புடிக்குமா? நெறைய இடத்துக்கு போய் பார்க்கலாம் புடிக்குமா?
ஆ அது வருஷத்திலே ரெண்டு மூணு தடவை போவோம்.
ஆ.
ஏர்வாடி, நாகூர், நாகப்பட்டினம், ஆ, இன்னொரு ஊர் இருக்குது, பாப்பா இது சொல்லி, அந்த ஊர் எல்லாமே போயிருக்கிறோம்.
ம். ம். ம்.
போகாத இடம் இல்லை. வருஷத்துல ரெண்டு தடவை மூணு தடவை போவோம் அந்த ஊருக்கெல்லாம் ஒரு வருஷத்துல.
ஃப்ரெண்ட்ஸோட சேர்த்து.
அப்ப அது மாதிரி பையனும் இருக்கிறானு அந்த பள்ளிவாசலுக்கெல்லாம் ஏர்வாடிக்கு போகிற போது ஆத்தாங்கரை பள்ளிவாசல், அங்கே போனால் கன்னியாகுமரி போவோம்.
ஆ. ஆ.
அப்படி எல்லா இடம் போயிருக்கிறோம்மா.
உங்களையும் கூட்டு போயிருவாங்க.
என்னையும் கூட்டிகிட்டு போயிரு. கார் வச்சு எத்தனாயிரமோ ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா கொடுத்துட்டு நாங்கள் அஞ்சு நாள் போயிட்டு வந்தோம்.
ஆ.
அஞ்சு நாள் சுற்றிட்டு வந்தோம்.
ம்.
எப்படி இங்கேருந்து திருப்பூர்ந்து போயிட்டு அப்படியே கன்னியாகுமரி போயிடணும்.
ம்.
கன்னியாகுமரி போய் திருப்பி ஏர்வ இந்த ஆத்தாங்கரை பள்ளிவாசல் அங்கே வந்து அன்னைக்கு தங்கி காலையில் எழுந்துச்சு ஏர்வாடி போனோம்.
ம்.
ஏர்வாடி போய் அங்க அந்த பார்த்துட்டு அப்படியே நாங்க இல்ல ஏர்வாடியில நிக்கல. அப்படியே போயிட்டோம்.
ம்.
ராமேஸ்வரம் போனோம். ராமேஸ்வரம் போயிட்டு அங்க எல்லா பள்ளிவாசலும் பார்த்துட்டு, இந்த க இதெல்லாம் பார்த்துட்டு வந்துட்டோம்.
நீங்க சபரிமலை போனீங்கல்ல, பதினேழு, பதினெட்டு டைம் கிட்ட போயிருப்பீங்கல்ல.
ம்.
அது எப்படி ஆரம்பிச்சீங்க அது?
அங்க போய் எனக்கே ஆசை.
ஆ.
போறக்கு இவங்க எப்படி கூட்டிட்டு போவாங்களோன்னு உள்ள ஆசையில, இந்த இந்த பையனுக்கு என்ன கூட்டிட்டு போயிருவான்.
ஆ. ம்.
ஓனர் பையன். அவனும் நாங்களும் ஏழு பேர் வரைக்கும் போயிட்டு வந்தோம் ஃபர்ஸ்ட்டு. பின்ன நாங்க நான் அஞ்சு பேர் போனோம். அப்படி கொஞ்சம் கொஞ்சம் பேரு நாங்க வேலை செய்றவங்களே போயிட்டு, அப்படியே போயிட்டு அப்படியே சாமி பார்த்துட்டு, நம்ம பதினெட்டு படியில வர்றத விட இப்படி வந்து சுத்தி வந்து இப்படி நிக்கலாம்.
ம்.
நம்ம இப்படி நின்றா இப்படி பதினெட்டு படி ஏறி வருவாங்க.
ஓ! சரி.
இப்படி பதினெட்டு படி ஏறி வருவாங்களா?
ஆ.
கொஞ்சம் கொஞ்சம் பேர்த்த இழுத்து இழுத்து போடுவாங்க.
ஆ.
அவங்க இப்படி போகணும். இப்படி போய் அவங்க அதுக்கு பின்னாடி போனா தான் அந்த அம்மா இதெல்லாம் இருக்குது. அதை குண்டு கும்பிட்டுட்டு அப்படியே இறங்கி போகணும். அப்படி அந்த வழியே போயிட்டு நம்ம இப்போ இங்கே உள்ளவங்கள கொஞ்ச நேரம் நல்லா நிக்கலாம்.
ஆ. ஆ.
இப்படி வந்தவங்கள வந்து அங்கே சாமி கும்பிட்டுட்டு நம்ம இப்படி பார்த்துட்டு நிக்க நின்றுக்கலாம் கொஞ்ச நேரம்.
கொஞ்ச நேரம் சாமி பார்த்துட்டு போலாம். ஆனா பதினெட்டு படியில வந்து அவ்வளோ நேரம் நிக்க முடியாது.
ஆ நிக்க முடியாது.
ஆ.
அதுதான் பெரிய காரியம். அப்ப நான் நினைப்பேன்.
நீங்க எப்போதும் எப்படி போவீங்க? இப்படி சுத்தி தான் போவீங்களா?
ஆ போயிட்டு தான் அப்படி சுத்தி வந்து இப்படி போனோம். அப்படி போனா இந்த நெய்யெல்லாம் தேய் தேங்காய் எல்லாம் அங்க போயிட்டு அ இந்த பந்தி உருளுவாங்க. இப்படி உருள கீழ சாமி கோயில் இப்படி உருண்டுட்டே போயிட்டு சுத்தி வருவோம்.
ஆமா. ஆமா. ஆ.
அப்படி அந்த மாலை போட்டு ஆ பதினெட்டு படி.
நீங்க அந்த பதினெட்டு படி ஏறியிருக்கீங்களா? ஆ.
அதுக்கு போறபோது நானு மாலை போட்டுட்டு போனோம்னு சொல்லி, அதுக்கு நாங்க ரெண்டு நாளைக்கு முதல்லயே போயிருவோம் அங்க.
ஆ. ஆ. அ. ஆ.
இந்த மகர ஜோதிக்கு போறவங்க கூட எனக்கு போகணும்னு ஆசை.
ம்.
அந்த சாமிகிட்ட சொன்னேன், குருசாமிகிட்ட. என்னையும் கூட்டிகிட்டு போவீங்களா? எனக்கு மாலை போட்டு பதினெட்டு படி ஏறணும்னு சாமி. இத்தனை நாள் குறுக்க போயிட்டு பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த எனக்கு இப்படி போகணும்னு சொன்னப்ப சரி சொல்லிட்டாரு.
ம்.
ஐயோ! நீங்க சொன்னதே பெரிய காரியம், நான் போட்டு தர்றேன்.
ம்.
நாங்களே கூட்டிகிட்டு போறோம்னு. அப்ப அவங்கள்ட்ட சொன்னேன், நீங்களே எனக்கு போறபோதே என்னை கூட்டிகிட்டு போயிருங்கன்னு.
மால போட்டு. ம்.
அவங்க அதுக்கு முதல்லயே நாங்க கூட்டிகிட்டு போறோம்னு சொன்னாங்க.
ம்.
அப்படி ரெண்டு பேரும் இந்த சைடுல, ஒரு ஆள் பின்னாடி, ஒரு ஆள் முன்னாடி.
ம்.
அந்த குருசாமி சொன்னது, பார்த்து நல்லா கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு.
ம்.
கையை ஒன்றும் பிடிக்க வேண்டாம், நீங்க போய் ஏறிட்டு போற மாதிரியே போங்க அப்படின்னா, மேலேருந்து போலீஸு வருது, நம்ம வருது, அவ அ பிடிக்கண்டா அப்படின்னு சொன்னா, அவங்க புடிச்சு இழுத்து போட வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க.
ஆ. துணைக்கு வருவாங்க அப்படின்னு. ம். ம். ஆ. ஆ.
அவங்க போயிடுவாங்கம்மா, வந்து வெறும் பெரு அப்படின்னு சொல்லுவாங்க மலையாளத்துல.
ம். ம். ம், ம்.
அங்கேயெல்லாம் மலையாளத்துல.
ஆ.
அப்படி என்ன பிடிக்கவே இல்லை.
ம்.
பதினெட்டு படி எப்படி ஏறிச்சானே தெரியாது.
ம். மால போயிட்டு மேல ஏறிட்டீங்க.
ஒரு நிமிஷத்துல போயாச்சு.
ஆ.
ஆமா.
நீங்க சொல்லுங்க.
இந்த பதினெட்டு படி ஏறுனதுமே அங்க இப்ப இது இருக்கும் தலையில.
ம். ஆமா.
இது வந்து எதுவும் நம்ம ரெண்டு கையில பிடிக்க ஒண்ணும் வேண்டாம்.
ம்.
அந்த நேரத்துல அது அப்படியே தலையில நிக்கும் நமக்கு. இப்ப கீழந்து போற போது இந்த திறக்கலையே அது அசையாதுமா.
ஓ!
அப்படியே நிக்கும்.
இருமுடி கட்டி போறத சொல்றீங்க.
ஆமா. இருமுடி கட்டி தான் அந்த இத வச்சிருப்பாங்க. அதோட பிடி கட்டுவாங்க.
ஆமாமா. ஆ.
என்னதான் பண்ணாலும் அது அசையாது. அதுதான் சக்தி.
நீங்க அங்க போனீங்கல்ல, அங்க சாமியெல்லாம் பார்த்திருக்கீங்க.
ஆ.
உங்களுக்கு அது எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
ம்.
நாங்க ஒரு மணிக்கு உள்ள இறங்கி வந்துட்டோம் போயிட்டு.
ம்.
அப்போ அந்த கூடையில அவரு சமையல்காரர் கேட்டாங்க. "நீங்க போகவே இல்லையே, ஒரு மணிக்கு உள்ள எப்படி போயிட்டு வந்தீங்க?" அப்படின்னு கேட்டாங்க. இந்த இடையிலயெல்லாம் நாங்க போயிட்டு வருவோமல்ல அப்போ.
<laughs> ம்.
மாலை போட்டுட்டு போற அன்னைக்கு இதாயிருச்சு. நாங்க பதினோரு மணிக்கு அங்க எத்தமின்ன பதினோரு மணி ஆயிருச்சு. கொஞ்சம் தூரம் போகுமுன்ன அந்த வாவரோட தாண்டி போகுமுன்ன நடை அடைச்சுட்டாங்க.
ஆ.
அங்கேயே படுத்துட்டோம்.
ஆ. அங்க சன்னதியிலே.
எல்லாம் அந்த இது இப்படி ரோடு தான். அதில அப்படியே படுத்துட்டோம். படுத்து ஒரு தூக்கம் எப்படி தூங்குனே தெரியாது.
ம்.
சொர்க்கலோகம் மாரி இருந்தது.
ஆ.
எங்க தூங்குனோம் எந்த வழியும் தெரியல, ஒண்ணும் தெரியல.
ஆ.
அப்படி தூங்கிட்டோம். அப்ப எனக்கும் அதுக்கு முதல்லயே ஆசையா இருந்தது. நம்ம எப்பளும் வந்து வந்து போறோமில்ல, ஒரு நாள் இங்க படுக்க முடியலையே.
ஆ, அதுவும் நிறைவேறிச்சு.
வாயம்மா சொன்ன மாதிரியே ஆயிருச்சு அப்படின்னு சொன்னாங்க.
<laughs> அ.
ஆமா சாமி, நானே க ஆண்டவன்கிட்ட வேண்டுனேன்.
ஆ.
எல்லா இப்போ நாளும் வந்துட்டு நம்ம நிமிஷம் நிமிஷம் போயிடுறோமல்ல.
ஆ.
இன்னைக்கு சாமியை கும்பிட்டுட்டு நீங்க படுக்கணும். நல்லா இருந்ததும்மா.
பொண்கள்லாம் போக்கூடாது அப்படிலாம் சொல்றாங்கல்ல.
அது வந்து நான் என்ன மாரி நாற்பது வயசு, அறுபது வயசு இல்ல ஐம்பது வயசானா போயிடலாம்.
ஆ. நீங்க ஆமா.
மாசமா இருக்குதெல்லாம். அது இல்ல தூரமா இதானோன்னா, அப்பளும் ஒவ்வொரு ஆளுக வயசான மாதிரி இருக்க மாட்டாங்க.
ஆ. ஆ.
அதனால அனுப்ப மாட்டாங்க. திருப்பி வந்துரும்.
ஓ! நீங்க என்ன நினைக்கீங்க? போலாம்னு நினைக்கீங்களா? இல்ல இதுல என்ன இருக்கு? சின்ன பிள்ளைங்களும் போலாம்ல அப்படின்னு நினைக்கீங்களா எப்படி?
அது இல்ல.
ஆஹா வேண்டாம்.
நினைக்கக்கூடாது.
ஆ, அவங்க சொல்றது தான்.
அது வந்து ஆமா. அவங்க சொல்றது.
எதனால அப்படி?
அது வந்து நமக்கு எப்போ தூரமாகும், என்ன ஆகும்னு தெரியாதும்மா.
ம். ம்.
அதனால வந்து அவங்க ரொம்ப சக்தியில இருக்கிறவங்க.
ஆமா.
அவங்க நேரடியா இது இல்லையல்ல.
ம்.
அதனால வந்து அவங்களுக்கு இது சின்ன பிள்ளைகளானா அது பத்து வயசு ஆகக்கூடாது.
ம். ஆ.
ஒன்பது வயசுக்குள்ள போணும்.
ம், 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 ம்.
பத்து வயசானா நம்ம அனுப்பக்கூடாது. அந்தந்த ஆஸ்பத்திரிக்கே போயிருக்கிறேன். எல்லாம் இங்கிலீஷில பேசுறாங்க. எங்க வீட்டுக்காருக்கு எல்லாமே தெரியும். நல்லா படிச்சிருக்குது, ஓதி இருக்குது. அவருக்கு சொல்றது தெரியுது. எனக்கு தெரியாதுல்ல. கடைசியில பெரிய ஆஸ்பத்திரி கொண்டு போய் ஊசி போட்டுட்டு வந்தது தான். நாளைக்கு காலையில நாலு மணிக்கு இவரு இறக்குறாரு. அன்னைக்கு எங்க நோன்பு. அப்ப நான் கஞ்சி வைக்க போவேன். நோன்பு கஞ்சி வைக்கிறதுக்கு பள்ளிவாசல்ல. எனக்கு ஒரு நாள் ரெண்டு கல்யாணம் அன்னைக்கு. ரெண்டு கல்யாணத்துக்கும் போய் வேலை செய்யணும். அன்னைக்கு வந்து எனக்கு குளிர் காய்ச்சல் வந்துருச்சு. அப்படியே போய் ரெண்டு ஊசி போட்டுட்டு வந்து அதே மண்டபத்திலேயே படுத்துட்டு அங்கேயே வேலை செய்யணும்.
ம்.
சாப்பிட வேண்டாம், அவங்க நல்லா இருக்கீ சொல்லுவாங்களா, அதே பெரிய.
நல்லா இருக்குன்னு சொல்றது தான் உங்களுக்கு பெருசு.
ஆமா, அவங்க வந்து நம்மள்ட்ட சொல்லுவாங்க. அத்தனை இது தந்திருக்கிறாங்க.
நினைச்சீங்கன்னா ம்.
இந்த போட்டோ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பொருளா தந்திருக்கிறாங்க. ஷால் குத்தி இருக்கிறாங்க.
அது காலையில இருந்து நைட் வரைக்கும் வேல இருக்குமோ? ஆ.
காலையில் போனால் நாலு மணி வரை.
ஆ.
அதுவும் ஒவ்வொரு ஊரும் தூரமாக போகணும் பக்கம். அதெல்லாம் நடந்து தான் போகணும். நடந்துட்டு அந்த புளியெல்லாம் பறித்து அங்கே மூட்டை போட்டு எடுத்து வச்சுருவாங்க.
ம்.